வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க மங்களத்துக்கு பக்கத்தில் பூமலூர்லைங்க ஒரு வீடு ஒன்று காட்டலான்ட்டு வந்திருக்குங்க. பாருங்கள், இதோட சைட்டு தடங்குது, 40 அடி தடங்குது. 40 அடி தடத்தில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு, வடக்கு பார்த்த சைட்டில் கட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக யூஸ் பண்ண வீடுங்க உங்களுக்கு. அதாவது ஒரு வருஷமாக குடியிருந்தாங்க. அவங்களால குடும்ப சூழல் காரணமாக இந்த வீட்டை கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஒரு வருஷமாக குடியிருந்த வீடு தான். 2.25 சென்ட் இடங்க. அதாவது 20க்கு 50 அடி அகல் நீளமுள்ள சைட்டில் 500 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கோட அளவு இருக்குங்க. அந்த வீட்டை தான் 18 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு நல்லா இருக்குங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சன், அது மாதிரி ஒரு குடும்பம் இருக்கிறதுக்கு சூப்பரான வீடு உங்களுக்கு. இது வீடு இருக்கிற ஏரியா அது எல்லாமே 40 ரோட்லேயே இருக்குது உங்களுக்கு. தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது, தண்ணி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இது பஞ்சாயத்து போர் தான் உங்களுக்கு. சைட்டுக்குள்ளேயே இருக்குது உங்களுக்கு. எல்லா வீட்டுக்கும் தண்ணி எல்லாமே கொடுத்துருவாங்க. நல்ல வீடு உங்களுக்கு. 18 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வடக்கு பார்த்து சைட்டு, வடக்கு பார்த்து வீடு உங்களுக்கு. உங்களுக்கு இங்கே இந்த ஊர் எல்லா சௌகரியமும் இருக்கிற ஊர் தான் இந்த பூமலூர் உங்களுக்கு. அதாவது பஸ் சௌகரியம் இருக்குது உங்களுக்கு. ஸ்கூல் இருக்கும், 10 பேர் ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு. இது போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குங்க, இசேவை மையம் இருக்குங்க, நூலகம் இருக்குங்க, பேங்க், கூட்டுறவு பேங்க் இருக்குது உங்களுக்குங்க. 200 வருஷம் பிரசித்தி பெற்ற இயேசுநாதர் கோயில் இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், முன்னாடியே ஜலமுல் தொட்டி இருக்குங்க. இது வாய்மொழியில் படிக்கட்டு வச்சுருக்காங்க. வாய்மொழியில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் இருக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அந்த ஏரியாவில் விசாரித்து நல்ல வீடியோவை தான் எடுத்து போடுவோம் உங்களுக்கு. பாருங்கள், உள்ள வீட்டுக்குள்ளே போகலாம் நம்ம. இந்த ஏரியாவோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா சென்டு 2.5லேருந்து 3 வரைக்கும் போகுதுங்க. பூமூர் நல்லா டெவலப்பான ஏரியா தான். ரேட் ஏறிட்டே தான் இருக்குது உங்களுக்கு. நம்பிக்கையோடு வாங்கலாம். இப்போ ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க உங்களுக்கு ஹாலோட அளவு. சமையல் கட்டு அளவு பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்க. நல்லா கிரைனைட் போட்டு நல்லா நீட்டாக தான் பண்ணியிருக்காங்க. சமையல் கட்டு எல்லாமே டைல்ஸ் ஒட்டி நீட்டாக பண்ணிக்கிறாங்க. சூப்பராக இருக்கும் வீடு, பார்க்க நல்லா இருக்கும் உங்களுக்கு. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விசாரித்து பார்த்து நல்ல வீடியோ தான் எடுத்து போடுவேன். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை கண்டிப்பாக அனுசரித்து பேசிக்கலாம். விலை நெகர்சபிள் தான். எங்ககிட்ட புது வீடும் இருக்குங்க. 19 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபாய்க்கு புது வீடும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க அதையும் காட்டுறேன் நான் உங்களுக்கு.